ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகனே போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முட்டை வந்து எப்படி பராமரிக்கிறது, முட்டையை எப்படி வந்து பாதுகாக்கிறது, எப்படி எவ்வளோ விட்டமினான முட்டை எடுத்தாக்கா எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு பொரிப்பு திறன் கிடைக்கும், இப்போ எவ்வளோ காஸ்ட் வைஸ் எவ்வளோ சேவ் பண்ணலாம், கரண்ட் பில் சேவ் பண்ணலாங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு முட்டை வந்து நம்ம எக்கு நம்ம நல்லா எபிலிட்டியான எக்காக இருந்தால் தான் நமக்கு பொரிப்பு திறமை அதிகமாக வரும். அப்போ அதுக்காக நம்ம கோழியிலேருந்து முட்டை எடுக்கும்போது எபிலிட்டியான முட்டையாக எடுக்கணும். அந்த மாதிரி நம்ம கோழிக்கு தீவனம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு கோழிக்கு நம்ம நல்லா அந்த புரோட்டீன், கால்சியம், எல்லா வகையான விட்டமின் எப்படி நம்ம மனித உடலுக்கு தேவையோ அந்த மாதிரி கோழிகளுக்கும் கரெக்டான விட்டமினை கொடுத்து எக்கை கலெக்ட் பண்ணுறோம். எக்கை கலெக்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில், ஒரு அகலமான பாத்திரத்தில் சிறுதானியத்தை கீழே போட்டு அதுக்கு பிறகு அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் காய்கறி வைக்கிற இடத்துல வைங்க. அப்போ தான் வந்து செல்கள் சாகாமல் இருக்கும். மேலே வச்சிங்கன்னா ஹையாக கூலிங் ஆகும்போது செல்கள் இறந்துடும். அதனால் காய்கறி கூட வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுருவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம முட்டை வந்து அந்த குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சிடணும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம குஞ்சு இறக்கிட்டு இன்குபேட்டரை க்ளீன் பண்ணி கரெக்டாக காய வச்சு திரும்ப வைக்கிறதுக்கு எப்படி கேட்டாலும் நமக்கு ஒரு 4-5 மணி நேரம் ஆகும். அப்போது ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே 10 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு டைம் ஆகும். அந்த ஜில்னஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேவில் வந்து முட்டையை லோட் பண்ணலாம். இப்போ முட்டையை எப்படி லோட் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த நுனி பகுதி இருக்குது இல்லையா, அது வந்து ஆப்போசிட் ஃப்ரேமை நோக்கி இருக்கணும். தான் பாருங்க, அந்த நுனி பகுதி வந்து இந்த பக்கம் இருக்கணும், அந்த அடிப்பகுதி வந்து ஃப்ரேம் சைடு வரணும். அதே மாதிரி இந்த சைடு இந்த லாஸ்ட்லேயும் அந்த ஃப்ரேம் சைடு வந்து அடிப்பகுதி தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரே லென்த்தில் ஒரே சைஸு முட்டையும் வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கிடைக்காது. சின்னது பெருசு சின்னது பெருசு அது மாதிரி மாற்றி மாற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்பேஸ் கரெக்டாக கிடைக்கும். ஓகே, ஃபேஸ் வந்து கரெக்டாக கிடைச்சதுக்கப்புறம் இந்த இதே பாருங்க, ஆங்கிள் மாறுது இல்லைங்களா, அந்த ஆங்கிள் மாறாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா மேலே ஒரு லேயர் அடுக்கிறோம், மேலே ஒரு லேயர் அடுக்கிறோம். அப்படி ஒரு லேயர் அடுக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. எப்படின்னா இப்போது ஒரு இன்குபேட்டரில், இந்த இன்குபேட்டரில் இதை பாருங்க, எத்தனை கம்பார்ட்மெண்ட் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. அப்போ 8 கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து 7 முட்டை இருக்குது. 8 7 56 முட்டை டோட்டலாக. இப்போ இந்த 56 முட்டை தான் இந்த இன்குபேட்டரில் வைக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் நம்ம மேலே வந்து இப்போ அதே 8 லேயருக்கு பதிலாக 7 லேயர் வரும். 7 முட்டைக்கு பதிலாக 6 முட்டை வரும். அப்போ 7 42, 42 56 உங்களுக்கு 90 90, ஆமாம் 56 90 92, 92 முட்டை இல்லை 100 முட்டை கிட்ட எடுக்கலாம். நல்லா நல்லா சின்ன சின்னதாக இருந்தால் 100 முட்டையை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாவது இன்குபேட்டருக்குள்ளதை நீங்கள் அதில் லோட் பண்ணிங்கன்னா இன்குபேட்டருடைய காஸ்ட்டு எவ்வளவு? 8,000 ரூபாய் மினிமம். அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குது. 8,000 ரூபாய் மினிமம். அடுத்தது வந்து கரண்ட்டு பில்லு. இப்போ 2 இன்குபேட்டருக்குரியது வந்து ஒரே இதில் அனுப்பணுன்னா இப்போ 8,000 ரூபா மைனஸ் 1. கரண்ட்டு பில்லு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 21 டேஸுக்கு ஒரு 8 யூனிட் ஓடுதுன்னா இப்போ 2 இன்குபேட்டர்னா 16 யூனிட் ஓடும். அப்போ நமக்கு 8 யூனிட் கரண்ட்டும் மிச்சமாக இருக்குது. ஓகே தானே? இப்போ அதே மாதிரி உங்களுக்கு இந்த நாளும் இப்போ 21 நாளுக்கு பதிலாக 42 நாள் ஆகும். அப்போ அதுக்கும் நம்ம ஒரே 21 நாள்லேயே நம்ம முட்டையை வந்து பொரிப்புத்தன்மை எடுக்கிறோம். அதே மாதிரி குஞ்சு பாதுகாக்கிறதும் நம்ம ஃபஸ்ட்டு அந்த 20 நாள் கண்டிப்பாக 37.7 கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தெர்மோமீட்டரை கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குஞ்சு வந்து பராமரிப்பு திறன் அதிகமாக இருக்கும், இழப்பீடு வந்து கம்மியாக இருக்கும். இதே பாருங்க, இந்த மேலே வந்து ரெண்டாவது லேயர் இப்படி தான் அடுக்கணும். அந்த ஃபஸ்ட்டு அந்த கேப்பு 4 4 முட்டைக்கும் கேப்பில் வருது இல்லையா, அதை கரெக்டாக மேலே வந்து அந்த அந்த மேல் முட்டை வந்து 4 முட்டையிலையும் கீழே பாட்டை வந்து தொடணும். எங்கேயா தொடாமல் ஆங்கிள் மாறி இருந்ததுன்னா அப்புறம் ரோல் ஆகாது. ஆமாம், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வைக்கணும். ஓகே, இப்போது நம்ம எல்லா முட்டையும் அதேமாதிரியே பார்த்து வைக்கணும். ஆமாம், ஒரு முட்டை கூட வந்து வித்தியாசம் இல்லாமல் பார்க்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வந்து ஃபேஸ் கரெக்டாக அமையும். இதே மாதிரி நீங்கள் நான் வந்து இப்போ 2 லேயர் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் நான் மேலே 3வது லேயரும் அடுக்கினேன். அதில் வந்து ரெக்கார்ட்லாம், அதாவது காண்டாக்டு, ஹீட்டிங் டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக கிடச்சிது எல்லாத்துக்கும். பட் என்ன ஆயிடுச்சுன்னா மோட்ரு லோடு இழுக்க மாட்டேன்டுது. அதனால் இது சிங்கிள் லேயரோட நிப்பாட்டிட்டேன். ஓகே ஓகே பாய்ஸ், இப்போ நம்ம சேனலுக்கு ரொம்ப வரவேற்பு கொடுக்குறீங்க, நம்ம வீடியோவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. அது மாதிரி உங்களுக்கு டவுட்டுனா இதில் இப்போ நான் சொன்ன மேட்டரில் எந்த விஷயமா இருந்தாலும் டவுட்டுனா எனக்கு நீங்கள் நேராக ஃபோன் பண்ணி கேட்கலாம், கமெண்ட்லேயே சொல்லலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி இப்போ இந்த டைம் வந்து எனக்கு கொஞ்சம் முட்டை கம்மியாயிட்டுது. அதனால் நான் கொஞ்சம் விலைக்கு வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, சேனலை நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் மேலே மேலே எனக்கு சப்போர்ட் பண்ணவும் வேணும், உங்களுடைய ஆதரவு வேணும். எனக்கு இவ்வளோ நாள் கொடுத்து வர ஆதரவுக்கு மிக்க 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 நன்றி. ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே பாய்ஸ், thank you. இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் எனக்கு நேராக ஃபோன் பண்ணி.